தமிழ் பேசும் அனைத்து ஜோதிட நேயர்களுக்கும் அன்பான வணக்கங்க. மிதுன ராசிக்கு இந்த பதிவுனால என்ன நன்மை இருக்கு அப்படின்னு யோசிக்கிறீங்களா? அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி முருகப்பெருமான மனதார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை 3 முறை சொல்லிக்கிட்டே உங்களால முடிஞ்சதுன்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணுங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை ஜெயிக்க வைத்த கந்தா கடம்பா கதிர்வேலா, நீதான் இந்த மிதுன ராசிக்காரர்களை வழிநடத்தி வாழ்க்கையில செழிக்க வைக்க வேண்டும். முருகனின் காலடியை தொட்டு வணங்கி நான் இந்த பதிவை தொடங்குறேங்க. எல்லாரும் நலமாகவும் வளமாகவும் வாழ்றீங்க அப்படின்னு நம்புறேங்க. மிதுன ராசிக்காரங்க தினமும் கோவிலுக்கு போனாலும் ஆடி மாதத்துல வரும் ஆடி 18க்கு பிறகு ஒரு விஷயம் நடக்க போகுதுங்க. இது நடக்கும்னு போட்டிருக்கேன், பயப்படாதீங்க, நல்லது நடக்கும் இல்லையா? ஒரு பரீட்சையை எடுத்துக்கிட்டா கூட 10 பாடத்துல இருந்து கொஸ்டின் பேப்பர் ரெடி ஆகுது. அதுல அதிகமா கேள்வி கேட்கறது எந்த பாடம்னு தெரிஞ்சிருந்தா நான் அதிகமா மார்க் வாங்கி இருப்பேனே, நானும் இன்னும் கொஞ்சம் கூடுதலா வந்து அந்த பாடத்தை வந்து கவனம் கொடுத்து படிச்சிருப்பேனே அப்படின்னு யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க ஒவ்வொரு நாளும் நமக்கு என்ன நடக்க போகுது, அட யூகத்துக்காவது நம்ம சொல்லுவோம், அவன் சொன்னாம்பா அதே மாதிரி நடந்துருச்சு அப்படியெல்லாம் யோசிப்போம் இல்லையா? அதே மாதிரி தாங்க இந்த அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சந்திராசிரமம் இருக்கா, உங்களுடைய ஜாதகத்துல எந்தெந்த கிரகங்கள் எங்கெங்க இருக்காங்க, அந்த கிரகங்களுடைய அமைப்புகள்னால உங்களுக்கு எந்த மாதிரியான சாதகமான பலன்கள் இருக்கு, பாதகமான பலன்கள் இருக்கு, இப்படி நம்ம சொல்லும் போது நீங்க உங்களை தற்காத்துக்க முடியுங்க. அந்த வகையில தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு விதியின் அமைப்பு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம். புரியுதுங்களா? நல்லது தாங்க நடக்க போகுது, கவலையை விடுங்க. ஆடி மாதத்துல அம்மன் அருள் பெற்று அடுத்து வரக்கூடிய நாட்கள் 12 ராசிகளுக்கு எப்படி இருக்க போகுது, அந்த வகையில கால புருஷ சக்கரத்தோட மூன்றாவது ராசியாக வலம் வரக்கூடிய நம்மளுடைய மிதுன ராசிக்கு புத்திக்கு அதிபதியான புதன் பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற ராசி. அதாவது ராசிக்கு அதிபதியே இவர்தான். அதி புத்திசாலிங்க மிதுன ராசிக்காரங்க. ஆனா வாழ்க்கை என்னவோ ஒண்ணுமே தெரியாதவன் அரசு அதிகாரியா இருக்கான். இவன் எல்லாமா அவனுக்கு என்னடா தெரியும், அவனுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, இப்ப பெரிய அரசியல்வாதி, பெரிய போலீஸ்காரன், இப்படி நம்ம வந்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய நேரத்துல ஒரு சிலர் இருப்பாங்க. பாத்தியா, அப்பெல்லாம் மிதுன ராசிக்காரங்க நினைப்பாங்க, ஏண்டா என்னைய பார்த்துதாண்டா அவன் படிச்சு எழுதுனா, இப்படியெல்லாம் மிதுன ராசி பேசியிருப்பீங்க. உண்மை நினைச்சீங்கன்னா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயமா பதிவிடுங்க.
அதி புத்திசாலியா இருந்தும் பிரயோஜனமே இல்லை. இப்படியெல்லாம் நீங்க சில சமயம் யோசிச்சிருப்பீங்க. காரணம் என்ன தெரியுங்களா? அதீத சிந்தனை, அளவுக்கு மீறின சிந்தனை ஆபத்து தான். எதுவுமே அளவுக்கு மீறி போகக்கூடாது. லிமிட்டா யோசிச்சிருக்கணும், லிமிட்டா செயல்பாடு இருக்கணும். எனக்கெல்லாம் தெரியும்டா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சில சமயம் வந்துட்டு உங்களுடைய செயல்பாடுகள் இருந்திருக்கும். இந்த விஷயம் உண்மைன்னு நினைச்சா கமெண்ட் பாக்ஸ்ல நிச்சயமா பதிவிடுங்க. ஏங்க, எனக்கு இந்த ஒரு வாழ்க்கை கரெக்டு தான், நீங்க சொல்றது ஓகே ஓகே தான், நான் என்ன பண்றேன், யாருடைய வாழ்க்கையும் நான் கெடுக்கலையே, யாருடைய சொத்துலையும் நான் பங்கு கேட்கலையே, யாருடைய சோத்துலையும் நான் மண்ணள்ளி போடலையே, ஆனா நான் ஒரு ஐடியா பண்ணி ஒரு தொழில் ஸ்டார்ட் பண்ணி அந்த தொழிலை வந்துட்டு மேம்படுத்தலான்னு சொல்லி ஒருத்தர்கிட்ட உதவின்னு போய் நிற்கிறப்ப அவங்க அந்த என்னுடைய ஐடியாவை எடுத்துக்கிட்டு என்னை வந்துட்டு வெளியே தள்ளிடுறாங்க. ஏமாந்து நான் நிற்கிறேன். எல்லா விதத்திலையும் என்னுடைய சிந்தனைக்கு தகுந்த மாதிரி என்னுடைய வாழ்க்கை இல்லை. சிந்திக்கிறது மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க, அதை செயல்படுத்தணும். செயல்படுத்துறது மட்டுமே வாழ்க்கை இல்லைங்க. செயல்படுத்துறதுக்கு முன்னாடி மற்றவங்க கிட்ட நம்முடைய செயல்பாடை ஆதியிலிருந்து அந்தம் வரைக்கும் சொல்லக்கூடாதுங்க. அந்த மிதுன ராசிக்காரங்க எப்படி தெரியுமா, ஒருத்தன் வந்து அண்ணா அப்படின்ட்டா போதுங்க, அடடா கூட பிறந்தவனை கூட தூக்கி தள்ளி வச்சுட்டு அவங்களுக்கு எல்லாத்தையும் சொல்லி கொடுக்கறது. அவனா சரி அண்ணா அப்படின்னு உங்க தலையை தடவிட்டு பாய் பாய் டாட்டா அப்படிங்கிற மாதிரி போயிருப்பாங்க. என்ன மேடம் இப்படி கிண்டல் பண்றீங்க? அப்படியெல்லாம் தப்பா நினைக்காதீங்க, நான் உண்மையை சொல்றேன். ஏன்னா ரகசியம் காக்கப்பட்டா மட்டும்தாங்க உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரும். மிதுன ராசிக்கு அந்த ரகசியம் அப்படிங்கிற விஷயம் இல்லவே இல்லை. அதாவது உசுரை கொடுத்து ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சு அதை வந்து வெளிக்கொண்டு வர்றதுக்கு முயற்சி பண்றீங்க. அதை வந்து கஷ்டப்பட்டு நீங்க கண்டுபிடிச்ச விஷயத்த அசால்ட்டா ஒருத்தவங்களுக்கு தூக்கி கொடுத்துட்றீங்க. ஈஸியா கிடைக்கிறது அவன் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் ஈஸியா அவன் வந்து மேலே போயிடுறான். ஸோ அடி பாதாளத்துல இருந்த நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே அப்படியே பாதாளத்தோடையே போயிடுது. இப்போ மிதுன ராசி என்னங்க செய்யணும்னு சொல்றீங்க? அடுத்து வரக்கூடிய நாட்களை பொறுத்து உங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டா மிதுன ராசி ரொம்ப புத்திசாலி தான். நீங்க உங்க வாழ்க்கையை சரி செய்ய முடியுங்க இல்லையா? நான் உங்களுக்கு கொஷின் பேப்பரே கொடுக்குறேன், ஆன்சர் மட்டும் நீங்க எழுதுனா போதும், சரிங்களா? mirugasirisham 3ஆம் பாதம் 4ஆம் பாதம், thiruvathirai நட்சத்திரம், punarpoosam 1ஆம் பாதம் 2ஆம் பாதம் 3ஆம் பாதம். இந்த நட்சத்திரங்கள் எல்லாமே ஆளுமை பெற்று முழுமையா இருக்கிறது தான் மிதுன ராசி. அதுல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பை பொறுத்து தான் உங்களுக்கு பலன்கள் இருக்கு. எந்தெந்த கிரகங்கள் யார் யார் கூட இருக்காங்க, எந்தெந்த கிரக நிலைகள் எங்கெங்க இருக்காங்க, அந்த கிரகங்களுக்கு சுபாவம் என்ன, அவங்க அந்த இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு பலன்கள் என்ன அப்படிங்கிறத நான் சொன்னேன்னா உங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். ஸோ நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் இப்படிதான்ப்பா இருக்க போகுது, கரெக்டாக நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த வாய்ப்பு வரப்போகுது, நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ வந்து கொஞ்சம் நமக்கு சாதகமாக இருக்காது, கொஞ்சம் வந்து அந்த விஷயத்தை நம்ம தள்ளி போடலாம் இப்படிங்கிற ஒரு ஐடியா உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த வகையில் கிரக நிலைன்னு பார்த்தோம்னா ராசியில குரு பகவான், தன வாக்கு குடும்பஸ்தானத்துல சூரிய பகவான், அவர் கூடவே புதன் பகவான்ங்க. தைரிய வீரிய ஸ்தானத்துல செவ்வாய் பகவான், அவர் கூடவே கேது பகவான். பாக்கியஸ்தானத்துல சனி பகவான், அவர் கூடவே ராகு பகவான். தொழில் ஸ்தானத்துல சந்திர பகவான், லாபஸ்தானத்துல செவ்வாய் பகவான், ஐன சைன போகஸ்தானத்துல சுக்கிர பகவான். இப்படி கிரக நிலைகள் இருக்கிறாங்க. கிரக மாற்றம் அப்படின்னு பார்த்தோம்னா 17/7/2025 அன்னைக்கு புதன் பகவான் ஐன சைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாற்றமாகிட்டாருங்க. 26/7/2025 அன்னைக்கு சுக்கிர பகவான் ஐன சைன போகஸ்தானத்திலிருந்து ராசிக்கு மாறுறார். 29/7/2025 அன்னைக்கு செவ்வாய் பகவான் தைரிய வீரிய ஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானத்துக்கு மாற்றமாகிறார். 3/8/2025 அன்னைக்கு புதன் பகவான் ராசியிலிருந்து தன வாக்கு குடும்பஸ்தானத்துக்கு மாறுறார். இவங்களை பொறுத்து உங்களுக்கு பலன்கள்னு கேட்டீங்கன்னா அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது இத்தனை நாட்களா உங்களுக்கு இருந்து வந்த நெருக்கடிகள் எல்லாமே அகலுங்க. புதிய முயற்சிகள்ல ஈடுபடுறதை மட்டும் கொஞ்சம் தள்ளி போடுவது நன்மையை கொடுக்கும் தான். நான் இப்பதான் சொன்னேன் இல்லைங்களா, எதை நம்ம செய்யணும் செய்யக்கூடாதுன்னு தெரிஞ்சாலே போதுங்க, நம்ம வாழ்க்கையை சரி செஞ்சுக்க முடியும். அடுத்ததா பணப்புழக்கம் அப்படிங்கிறது அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல ரொம்பவே திருப்தி தரக்கூடிய விதத்துல இருக்கும். தொழில்ல சொந்தமா தொழில் செய்யக்கூடிய மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் தொழிலையும் சரி வியாபாரமும் சரி வழக்கம் போலவே இருக்கும். லாபமும் வழக்கம் போலவே கிடைக்குங்க. வாடிக்கையாளர்கிட்ட மட்டும் அனுசரிச்சு பேசுவது ரொம்ப நல்லது. உங்களுடைய வார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப கனிவா இருக்கணும். கஸ்டமர்ஸை பொறுத்த வரைக்கும் கஷ்டம் கொடுக்கக்கூடியவங்க தான் கஸ்டமர்ஸ் இல்லையா? ஸோ அவங்க கிட்ட கொஞ்சம் முன்ன பின்ன அவங்க பேசினாலும் சரி, அங்க வந்துட்டு இன்னும் வந்துட்டு விலை மலிவா கொடுக்குறாங்க, அங்க இன்னும் வந்து கூடுதலா கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த மாதிரி சொன்னாலும் சரி நீங்க கொஞ்சம் அனுசரணையா நடந்துக்கணுங்க. அடுத்ததா லாபம் அப்படிங்கிறது குறைவாக இருந்தாலும் பண வரத்து அப்படிங்கிறது திருப்தியை கொடுக்குங்க. உங்களுக்கு தேவையான பணம் கையில இருக்கும். அடுத்ததா உத்தியோக பணிகள்ல இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய உழைப்பு வீணாக்குவாங்க. மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது ரொம்ப நல்லது. கொஞ்சம் முன்ன பின்ன வந்து உங்களை வந்துட்டு என்ன சொல்றது நோன்ற மாதிரி தான் உங்களுடைய மேல் அதிகாரிங்க நடந்துப்பாங்க. அவங்களுடைய அதிகாரத்துவத்தை காட்டுறதுக்கும் உங்ககிட்ட வந்துட்டு ஓவரா வந்துட்டு கெத்து காட்டுவாங்க. பட் அதுக்கு வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா அமைதியை கடைபிடிக்கணுங்க. இதமாக பேசுவது ரொம்ப நல்லது. கோபமே வந்தாலும் சரி அதை வந்துட்டு உள்ளுக்குள்ள மறைச்சிடுங்க. அடுத்து குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் இருக்கவங்க கிட்ட கோபம் வரும். அந்த கோபத்தை வந்து தவிர்ப்பது ரொம்ப நல்லது.
பொறுமையா பேசணும். அடுத்து கணவன் மனைவிக்கிடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து அனுசரணையா நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் எதிர்கால நலன் கருதி கொஞ்சம் ஓவர் சிந்தனை போகும். அவற்றை சிந்தனையோடு நிறுத்துங்க. இப்ப எதுவும் செயல்படுத்த வேண்டாம். அடுத்தது உங்களுடைய உடைமைகளை ரொம்ப கவனமா பார்த்து கொள்வது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் எந்த காரியத்திலையுமே நெருக்கடியான நிலை உண்டாகலாங்க. சோ நீங்க ரொம்ப ரொம்ப கவனமா இருக்கணும். அரசியல்வாதிகள் தொண்டர்களா இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய தேவைகளை முழுமையாக பூர்த்தி செஞ்சுப்பீங்க. அடுத்ததா கலைத்துறையில இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் பாடம் படிக்கிறதுல கூடுதல் கவனம் தேவைங்க. ஆக மொத்தத்துல மிதுன ராசிக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது பொறுமையா இருக்கணும், நிதானமா செயல்படணும், கவனமா இருக்கணும், கண்ணும் கருத்துமா விழிப்புணர்வோட இருக்கணும். அப்ப என்ன செய்யணும் அப்படின்னாக்கா கூடுதல் கவனம், இதுதான் பெரிய விஷயம். மிதுன ராசி ஃபாலோ பண்ணணுங்க. அடுத்து தெரிஞ்சவங்க மேடம், அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அட தெரிஞ்சவங்க மேடம், ஃப்ரெண்டு மேடம், அதனால நான் இஷ்டத்துக்கு பேசலாம் இப்படின்னு யார்கிட்டையும் நீங்க எப்பவும் போல இருக்கக்கூடாது. இத்தனை நாளா இப்போ என்ன சொல்றீங்க, கஷ்டமா இருக்கு, வாழ்க்கையில நான் பெருசா முன்னேற்றத்துக்கு போகல, எதுவுமே எனக்கு கைக்கூடி வரலன்னு சொல்றீங்க இல்லையா? இந்த விஷயத்தை இந்த நாட்கள்ல ஃபாலோ பண்ணி பாருங்க. நிச்சயமா நீங்களே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்க வாழ்க்கைக்கு ஒரு திருப்பு முனையை ஏற்படுத்தும். புரியுதுங்களா? ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தோம்னா நம்ம பொது பலன்களை பேசியிருக்கோம். இப்போ நான் கூடுதல் விவரங்களா நட்சத்திர பலன்களை சொல்றேங்க. அப்படின்னா இந்த மிதுன ராசியில இருக்கக்கூடிய நட்சத்திரங்களுக்கு கூடுதல் விவரங்களா இருக்கும். அந்த வகையில mirugasirisham நட்சத்திரம் 3ஆம் பாதம் 4ஆம் பாதம். தொழிலை மாத்தலாமா, வியாபாரத்தை மாத்தலாமா அப்படிங்கிற எண்ணம் உண்டாகலாம். பட் அந்த எண்ணத்தை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும், அதை செயல்படுத்தணும் அப்படின்னா அது வேண்டாங்க. அடுத்ததா உத்தியோக பணிகளில் இருக்கக்கூடிய அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இடமாற்றம், பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு. நான் முன்னாடி சொன்னேன் இல்லைங்களா, மேல் அதிகாரிகள் கிட்ட நீங்க அனுசரணையா நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா இந்த பதவி உயர்வு, நீங்க விரும்பிய இடத்திற்கு இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. தொழில வியாபாரத்துல உங்களுக்கு வர வேண்டிய பாக்கிகள் வசூலாகும். ஸோ பழைய பாக்கிகள் அப்படிங்கிறது நம்ம கிட்ட வராம இழுபறியா இருந்துச்சு இல்லையா? ஸோ நான் முன்னாடியே சொன்ன கனிவான பேச்சு, பொறுமையா நீங்க வாடிக்கையாளர்கிட்ட நடந்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த பழைய பாக்கிகள் அப்படிங்கிறது நம்ம கைக்கு வரும். அடுத்ததா புதுசா வண்டி வாகனம் வாங்குறது எல்லாமே உங்களுக்கு லாபத்தை கிடைக்க செய்யும். சரக்குகளை வெளியூருக்கு அனுப்புறீங்க அப்படின்னா அப்போ அனுப்புறப்ப ரொம்ப கவனமா இருங்க. நம்மளுடைய சரக்கு அப்படிங்கிறத கஸ்டமர்ஸ் கிட்ட பாதுகாப்பா போய் சேருமா அப்படிங்கிறத ஒரு முறைக்கு இரண்டு முறை வந்துட்டு செக் பண்ணிட்டு சென்ட் பண்ணுங்க. அடுத்து thiruvathirai நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான துணிமணிகள் எல்லாம் வாங்கி கொடுத்து மகிழ்ச்சி அடைய போறீங்க. கணவன் மனைவிக்கிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் குறையும். உங்களை பத்தி யாராவது வீண் அவதூறு பேசுறாங்க அப்படின்னா அதை வந்து கண்டுக்காதீங்க, ஒதுக்கி விட்டுட்டு போயிட்டே இருங்க. அதுதான் நமக்கு நல்லது. தேவையில்லாம அவன் பேசுவான் ஆயிரம், அதெல்லாம் நம்ம காதுக்குள்ளையும் மனசுக்குள்ளையும் கொண்டு வந்தோம்னாக்கா நம்ம பொழப்பு கெட்டு போயிடும். மேலும் இப்ப வரக்கூடிய நாட்கள்ல விருந்து கேளிக்கைகள் இந்த மாதிரியான விஷயங்கள்ல கலந்துக்கிட்டு சந்தோஷப்பட போறீங்க. ரொம்பவே ருசியான உணவெல்லாம் வந்துட்டு நீங்க எடுத்துக்க போறீங்க. ஆக மொத்தத்துல thiruvathirai நட்சத்திரக்காரர்களே சந்தோஷம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடுதல் போனஸா கிடைக்க போகுது.
அடுத்ததா punarpoosam நட்சத்திரம் 1ஆம் பாதம், 2ஆம் பாதம், 3ஆம் பாதம். உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு வேலையும் மன திருப்தியுடன் செஞ்சு முடிப்பீங்க. சாமர்த்தியமான உங்களுடைய பேச்சின் மூலம் காரிய வெற்றி உண்டாகும். பண வரத்து அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் கூடுதலாக கிடைக்கும். கடுமையான உங்களுடைய முயற்சிகள் இருக்கு இல்லைங்களா, இதை மட்டும் மேற்கொள்வதை குறைச்சிக்கோங்க. முயற்சி செய்யுங்க, வேணான்னு சொல்ல, அதை வந்து நான் செஞ்சு தான் ஆகணும். ஆனால் எவ்வளவு முயற்சி பண்ணாலும் கொஞ்சம் வந்து அது டைம் எடுக்கும் இல்லையா? இப்போ ஒன்றுமே இல்லை, நம்ம ஒரு பொருளை வந்துட்டு சமைக்கிறோம், உணவு வந்துட்டு பிரியாணியே சமைக்கிறோம் அப்படின்னாக்கா அதுக்கு என்ன டைம் ஆகுமோ அந்த எஃபர்ட்ஸ் போட்டால் மட்டும்தான் அந்த பிரியாணி அப்படிங்கிறது ருசியாக இருக்கும். அதே மாதிரி தாங்க உங்களுடைய முயற்சி அப்படிங்கிறது மேற்கொள்ளுங்க. ரொம்ப கடுமையாக முயற்சி பண்ணாலும் நேரம் காலம்ங்கிறது கூடி வரணும். அடுத்ததான் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது ரொம்ப நல்லது. எதிர்பாராத செலவுகள் உண்டாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த நட்சத்திரக்காரங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா பண வரவு இருக்கிறப்பவே வந்து கையிருப்புல கொஞ்சம் சேமிப்பை இறுக்கி பிடிங்க. ஆக மொத்தத்துல மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் நல்லாவே இருக்குங்க. மார்க் அடிப்படையில சொல்லணும்னாக்கா 100க்கு 95% உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கு. அந்த 5% நீங்க சாதகமாக மாத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா என்ன செய்யணும்னா கடவுளுடைய அனுகிரகத்தை நாடணும். உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடிய புதன் பகவானுடைய அனுகிரகம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஒவ்வொரு புதன்கிழமையும் பச்சை நிற ஆடைகளை பயன்படுத்துங்க. அதாவது நவ கிரகங்கள்ல வீற்றிருக்கக்கூடிய புதன் பகவானுக்கு பச்சை வஸ்திரம் சாற்றி அவருக்கு அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யுங்க, நன்மைகள் உண்டாகும். வாழ்க்கையில வெளிச்சம் அப்படிங்கிறது உங்களுக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். நிறைய விஷயங்களுக்கு விடை தெரியாம இருக்கீங்க, அது எல்லாத்துக்கும் ஒரே சொல்யூஷன் அப்படின்னாக்கா நீங்க புதன் பகவானை வழிபாடு செய்யறது மட்டும்தாங்க, நல்லதே நடக்குங்க. சரிங்களா? உங்களை பொறுத்த வரைக்கும் பரிகாரம்னு கேட்டீங்கன்னா பெருமாளை புதன்கிழமைகள்ல அர்ச்சனை செய்து வணங்கி வர திருமண தடைகள் நீங்கும், குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும், செல்வ செழிப்பு உண்டாகும், சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். எந்தெந்த விஷயங்களுக்கு இப்ப நீங்க ஏங்கி நிக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு கைக்கூடி வரும். நினைச்சது நினைச்ச மாதிரியே நடக்குங்க. அப்புறம் ஆஞ்சநேயரை வியாழக்கிழமைகள்ல வெண்ணெய் சாற்றி வணங்கி வர மன தைரியம் உண்டாகும், எதையும் எதிர்கொள்ளும் துணிச்சல் ஏற்படும். இவ்வளவுதாங்க. இதை மட்டும் ஃபாலோ பண்ணிட்டா போதுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள் அப்படிங்கிறது மிதுன ராசிக்கு வெற்றியை கொடுக்குங்கிறதுல சிறிதளவும் சந்தேகம் வேண்டாம். உங்களை பொறுத்த வரைக்கும் அதிர்ஷ்ட கிழமைகள் அப்படின்னு பார்த்தோம்னா புதன் மற்றும் வெள்ளிங்க. சந்திராஷ்டமம் தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 8, 9 இந்த நாட்கள்ல எங்கும் கவனம் எதிலும் கவனம்ங்க. அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் 1, 2ங்க. அவ்வளோதாங்க. வரக்கூடிய வாய்ப்புகளை மட்டும் நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா போதும், வாழ்க்கையில் முன்னேறலாம். நம்மளுடைய வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.